எந்த இடத்துக்கு போறீங்களோ அந்த இடத்தோட முதல்ல எல்லை தெய்வம் என்னன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் இந்த ஏரியா எடுத்தால் இந்த ஏரியா ஒரு எல்லை தெய்வம் இருக்கும். அது தெரியலனாலும் கண்டுபிடிக்கிறது நம்மளோட கடமை. போயிட்டு அந்த எல்லைக்கு போயிட்டு அந்த தெய்வத்திட்ட இந்த இடத்துல நான் இடம் வாங்க போகிறேன், எனக்கு நீ அனுமதி கொடுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் அந்த எப்பயுமே எனக்கு வந்து ஒரு யோகம் அமையணும் அப்படின்னு இருக்கும்போது தன் வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமியை ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அந்த வீட்டு பெண்கள் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வீடு அமையணும்னு சொல்லிட்டு, நான் அந்த வீட்டுக்கு வந்தால் எனக்கு நிம்மதியே இருக்காது, ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது, கஷ்டப்பட்டு வாங்கினா ஆனால் இங்கே வந்து கஷ்டப்படுறேன்னா அந்த ஏரியாவுடைய ஒரு ஜாகிரபிக்கல் உங்களுக்கு செட் ஆகலைன்னு அர்த்தம். லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் இருக்குது பார்த்தீங்களா, செட் ஆகலை. அப்போ அது எங்கே வந்து அது ஒர்க் அவுட் பண்ணோம்னா, லக்னத்துக்கு 2ஆம் இடம் வருமானம், அதே லக்னத்துக்கு 4ஆம் இடம் வந்து 2ஆம் இடம் 11ஆம் இடம். அப்போ இவங்க வீடு கட்டுவாங்க, வாடகையில் வருமானம் பார்ப்பாங்க, அதுதான் உன்னோட யோகம். ஆனால் அதே இவங்க வந்து 4 வீடு கட்டுவாங்க, 4 வீட்லேருந்து வாடகை வரும். அப்போ அது யோகமான விஷயம் தானே. ஆனால் அவங்களால சொந்த வீட்டுக்கு போக முடியாது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் பரிகாரம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக பொற்கோவில் சரவணன் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
ஓம் ஞான ரூபாய வித்மகே சக்தி அம்சாய தீமகி தன்னோ சக்தி அம்மா பிரச்சோதயா.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருக்கு இந்த வீடு கட்டுற கனவு, வீடு கட்டணும் இல்ல வாங்கணும், ஆல்ரெடி எங்களுக்கு வந்து இடம் இருக்கு, அதுல நாங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுல தொடர்ந்து வந்து தடைகள் இருந்துட்டே இருக்கும். ஒரு பேங்க் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, லோன் சக்சஸ் ஆகாது, இல்ல வீடு கட்டுறதுக்காக கொஞ்சம் காசு எடுத்து வச்சிருப்பாங்க, அது வேற ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக செலவாயிடும். இந்த மாதிரி தொடர்ந்து வீடு சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். தனக்குன்னு ஒரு சொந்த வீடு அமையாதா அப்படின்ற ஏக்கத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வீடு சார்ந்த கனவு இருக்கிறவங்களுக்கு ஜோதிட ரீதியா இதை நம்ம எப்படி அணுகும் போது இந்த பிரச்சனைகள் வந்து தீரும், பரிகாரங்கள் இதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
வீடு அமைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது மனையடி சாஸ்திரம்னு ஒன்று இருக்கு. அந்த மனையடி சாஸ்திரம் பிரகாரம் பார்த்தோம்னா ஒரு குழி கணக்கில் தான் எல்லாமே சொல்லுவாங்க. அப்போது ஒரு 1000 குழியிலேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அந்த குழி கணக்கில் வரைக்கும் பார்த்தோம்னா எவ்வளோ சதுர அடியில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் விதி இருக்குது. அதில் பார்த்தோம்னா இந்த வீடு வந்து எவ்வளோ வருஷம் இருக்கும், இந்த வீட்டில் தீ விபத்து வருமா, இந்த வீடு வந்து 50 வருஷத்தில் இருக்குமா, இல்லைன்னா தீ பிடிச்சி இடிஞ்சு போயிடுமா, இந்த மாதிரிலாம் மனையடி சாஸ்திரத்தில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த ஃப்ளாட் சிஸ்டம் ஸ்ட்ரக்சர்னு வந்ததுனால எல்லாருக்குமே ஒரு வீடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஃப்ளாட்டாக வர்றதுனால ஒரு சொந்த வீடு, அதான் விழா டைப்புன்றது வந்து இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. ஏன்னா அது வந்து கான்செப்ட் ரொம்ப காஸ்ட் அதிகமாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ சாதாரணமாக நான் ஒரு பட்ஜெட் ஃபேமிலி, நான் வீடு வாங்கணும் அப்படின்னு இருக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்களுடைய அமைப்பு என்னன்னு பார்த்துக்கணும். அந்த அமைப்பில் வந்து எப்போ அந்த யோகம் வருதுன்னு அதுவும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இப்போ காசு நான் சேர்க்குறேன் வீட்டுக்காக, ஒரு 4 வருஷம் கழிச்சு அந்த யோகம் வருதுன்னா இப்போலேயும் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ அந்த பட்ஜெட் பிளானிங்கும் வைக்கணும். அப்போ அதான் சொல்லுவாங்க எல்லாருமே வந்து இந்த ஃபைனான்ஸ் அனாலிஸ்ட் சொல்லுவாங்கள்ல, ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த கோலுக்கு வந்து டெய்லி ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைங்கன்றது. அதுவும் வந்து நம்மளுடைய ரூலில் அவங்க எடுத்துக்கணும். அப்போ அந்த இதில் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து எனக்கு ஒரு 5 lakhs சேர்ந்துருச்சு அப்படின்னு வரும்போது ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்க இடத்த பார்க்கணும். இங்கே இடம் பார்க்கும்போது நான் வந்து என்னோட கிளைண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்தோட முதல்ல எல்லை தெய்வம் என்னன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் இந்த ஏரியா எடுத்து இந்த ஏரியா ஒரு எல்லை தெய்வம் இருக்கும், அது தெரியலனாலும் கண்டுபிடிக்கிறது நம்மளோட கடமை. போயிட்டு அந்த எல்லைக்கு போயிட்டு அந்த தெய்வத்திட்ட இந்த இடத்துல நான் இடம் வாங்க போகிறேன், எனக்கு நீ அனுமதி கொடுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் அந்த இடத்த போய் பார்த்தபோது உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிற டைமில் வந்து அங்கேருந்து ஒரு கைப்பிடி மண், இப்போ ஃப்ளாட் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னா எப்படி இருந்தாலும் கீழே வந்து மண் இருக்கும், அந்த பூமியில் இந்த மண் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி எந்த எல்லை தெய்வமோ அங்கே போயிட்டு அங்கே மரத்துலேயோ கட்டிட்டு வந்துடணும். கட்டிட்டு வந்தோம்னா அந்த எல்லை தெய்வம் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துரும். எப்படி ஒரு வீட்டுக்கு செக்யூரிட்டி கார்டு பர்மிஷன் கொடுத்தா உள்ளே போவீங்களோ அதே போல் இந்த ஏரியாவுக்கு அவங்க தான் எல்லை தெய்வம். ஏன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரத்துக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு 13 கிராமத்துக்கும் ஒரு எல்லை தெய்வம் இருந்தது. இன்னைக்கு அந்த கிராமமே அழிஞ்சு போய் தான் இன்னைக்கு சிட்டியாக மாறி இருக்கு. அப்போ அந்த எல்லை தெய்வத்தை வந்து நம்ம தான் வந்து தேடி கண்டுபிடிக்கிறது நம்மளோட முறையான கடமை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட பர்மிஷன் கேட்டாப்ல அதனால உனக்கு வந்து கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு வேலைகள் ஸ்டார்ட் ஆகி தடைகள் வராது. இது வந்து நல்ல விஷயம், செஞ்சு பார்த்தான்னு ரிசல்ட் கண்டிப்பாக வரும். அது அடுத்தது வந்து பரிகாரம் அப்படின்றத பார்க்கும்போது எப்பயுமே எனக்கு வந்து ஒரு யோகம் அமையணும் அப்படின்னு இருக்கும்போது தன் வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அந்த வீட்டு பெண்கள் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வீடு அமையணும்னு சொல்லிட்டு அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு தீபம் மட்டும் போட்டுட்டு அவங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு டெய்லி அந்த தீபத்துக்கு வந்து நல்லா அது வந்து இன்னைக்கு காலையில் போட்டுட்டு அதே திரியை அடுத்த நாள் காலையில் போடக்கூடாது. அந்த எடுத்து அந்த எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அந்த திரியை தனியாக வச்சு திருப்பியும் தொடச்சி எடுத்துட்டு குங்குமம்லாம் வைக்கலாம். அது வந்து அகலாகவும் இருக்கலாம், காமாட்சி விளக்காக இருக்கலாம். காமாட்சி விளக்கு வாரத்துக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணுவாங்க. அப்போது இந்த மாதிரி தன்னுடைய விருப்பப்பட்ட விஷயங்களுக்கு என்ன பண்ணலான்னா அதுக்குன்னு தனியாக ஒரு தீபம் வாங்கிக்கலாம், ஒரு அகல் மாதிரி வாங்கிக்கிட்டு பண்ணிக்கலாம். பண்ணோம்னா அந்த மகாலட்சுமியோடைய வாசம் அங்கே வர வர இவங்களுடைய எண்ணங்கள் சீக்கிரம் நிறைவேறும்.
ஓகே. இப்போ கோவில் தெய்வங்களை நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வீடு சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு அமையணும், கை கொடுக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடலாம் சார்?
முனீஸ்வரர் வழிபடலாம். ஏன்னா வந்து அவங்க தான் அந்த ஏரியாவெல்லாம் காவல் தெய்வமாக தான் இருப்பாங்க.
அதுதான் முன்னாடியே சொன்னேன் நான், ஒரு ஏரியாவுக்கு ஒரு காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வத்தோட அனுமதி இருந்தால் தான் நீங்கள் அங்கே வீடு கட்ட முடியும், இல்லை வீடு கட்ட முடியாது. அதுக்கு தான் வந்து கஷ்டப்பட்டு அது கண்டுபிடிக்க சொல்கிற காரணமே அதுதான். போனோமா பேமெண்ட் கொடுக்கறதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடுத்துட்டு வந்து வருவாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்தால் எனக்கு நிம்மதியே இருக்காது, ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது, கஷ்டப்பட்டு வாங்கினா ஆனால் இங்கே வந்து கஷ்டப்படுறேன்னா அந்த ஏரியாவோடைய ஒரு ஜாகிரபிக்கல் உங்களுக்கு செட் ஆகலைன்னு அர்த்தம். லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் இருக்குது பார்த்தீங்களா, செட் ஆகலை. அப்போ அது எங்கே வந்து அது ஒர்க் அவுட் பண்ணோம்னா அந்த எல்லை தெய்வத்துக்கு தான் போகணும். எல்லை தெய்வத்தமே இல்லை, என்னோட வீட்டு முனையில ஏதோ விநாயகர் கோயில் தான், அங்கே போய் நமஸ்காரம் பண்ணிக்கணும். அந்த இடத்துல போயிட்டு இந்த மண்ணை எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அவர் இங்கே வந்துருவார். அதனால வந்து கோயிலுன்றதை விட எந்த லொக்காலிட்டியில இருக்காங்களோ அங்க பக்கத்துல இருக்கிற வருஷா வருஷம் நல்லபடியா ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடத்துகிற ஒரு கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, கும்பாபிஷேகம் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஸ்ரத்தையா நடத்துகிற ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கும்பாபிஷேகம், திருவிழா
அது அம்மனா இருக்கலாம், ஆஞ்சநேயர் கோயிலா இருக்கலாம், விநாயகர் கோயில், எந்த கோயில் வேணா இருக்கலாம். ஏன்னா அந்த கோயில் இருக்கிற சாநித்தியம் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்கு அந்த சாநித்தியம் இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வீடு இருந்தால் 5 கிலோமீட்டர்ஸ்குள்ள இருந்துடும். அப்போ அந்த சாநித்தியம் உள்ள கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஸ்ரத்தையோட என் வீட்டில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து உங்களை வந்து காப்பாற்றும்.
ஓகே. இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு வீடு எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா அந்த வீட்டுக்கு குடி போனதுல இருந்து வந்து அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இன்னும் ஒரு சில பேர் வந்து அந்த வீடு வாங்கிட்டு அந்த வீடை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வேற இடத்துல போய் வந்து குடியிருப்பாங்க. சொந்தமா ஒரு வீடு ஆசைப்பட்டு வாங்கினாலும் அந்த வீட்டுல சந்தோஷமா நம்மளால நிலைச்சு வாழ முடியல அப்படின்ற பிரச்சனையும் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இப்ப பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாருக்காவது அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எங்க சொந்த வீட்டையே நாங்க வாடகை கொடுத்துட்டு நாங்க இங்க வந்து வாடகைக்கு இருக்கோம், ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு தீரணும், திரும்ப அதே வீட்டுல நாங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னா அதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கு சார்?
எதுவும் ஜாதக ரீதியாக தான் வழி. லக்னத்துக்கு 2ஆம் இடம் வருமானம், அதே லக்னத்துக்கு 4ஆம் இடம் வந்து 2ஆம் இடம் 11ஆம் இடம். அப்போ இவங்க வீடு கட்டுவாங்க, வாடகையில் வருமானம் பார்ப்பாங்க, அதுதான் உன்னோட யோகம். ஆனால் அதே இவங்க வந்து 4 வீடு கட்டுவாங்க, 4 வீட்லேருந்து வாடகை வரும். அப்போ அது யோகமான விஷயம் தானே. ஆனால் அவங்களால சொந்த வீட்டுக்கு போக முடியாது, வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க.
அவங்க வாடகையில தான் இருப்பாங்க.
ஸோ இது வந்து அவங்களோட யோக அமைப்பு. அப்படி யோக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு என்னதான் போராட்டம் பண்ணாலும் கூட திருப்பி திருப்பி அவங்க வந்து வீடு தான் கட்டுவாங்களே தவிர தான் போக முடியாது. அப்போ அதுக்கு பரிகாரம் அப்படின்னு என்னன்னா, எது வருமானமாக கிடைக்குதோ அதை சந்தோஷமா வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இவங்களுக்கு தான் இப்படி இருக்கா, வீட்டில் மற்ற நபர்களுக்கு வந்து வீடு கட்டிட்டு போகிற யோகம் இருந்தால் அவங்க பேரில் வாங்குறதோ அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்த முதல்ல வச்சு நம்ம பண்ணணும். அப்போ அது எப்போலேருந்து பண்ணுறோம்னா, தேடும்போது, வீடு தேடும்போது அவங்கள முன்னாடி நீ ஒரு வீடு செலக்ட் பண்ணு, அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த வீட்டு யோகம் வரும். அவங்க பேர்ல அந்த வீட்டில் போய் உட்காரலாம்.
அவங்கள முன்னிறுத்தி செய்யணும்.
இன்னொன்று நினச்சின்னு இப்போ ஒரு அவங்க இப்போ பொண்ணுக்கு ஒரு 5 வயசு இருக்குன்னு நினச்சிங்களேன், அப்பாவுக்கு வந்து வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனால் பொண்ணோட ஜாதகத்தில் வீடு கட்டுற யோகம் இருக்குது. அப்போ பொண்ணு என்ன பண்ணும், கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு பா இந்த ஏரியாவில் பார்க்கலாமா அப்படியே, ஓகே பார்க்கலாம் அப்படின்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொண்ணு ஸ்கூல் சேஞ்ச் ஆகிறதுக்காக புது வீடே வாங்குவாங்க. என்ன சொல்லுவாங்க, பொண்ணு வந்து ஸ்கூல் ரொம்ப தூரமாச்சுங்க, அதெல்லாம் ஃப்ளாட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துவாங்க. ஆனால் அவருக்கு யோகம் இருக்காது, பொண்ணுக்கு தான் யோகம் இருக்கும். ஸோ அதனால வந்து குடும்பத்தார்கள் வந்து எல்லாருமே ஒரு இன்டர்லிங்க்டான ஒரு ஆத்மாக்கள். அப்பா அம்மா குழந்தைங்கள்லாம் ஒரு இன்டர்லிங்க்டு. அப்போது இவங்களோட கர்மா அவங்களோட இது வருது. அப்போது ஒரு அப்பா அம்மா சேர்ந்தாதான் ஒரு குழந்தை. அப்போ 50% அப்பா கர்மா, 50% அம்மா கர்மா. அப்போ இருந்தால் அந்த குழந்தை. அப்போ அந்த குழந்தை தான் வந்து அந்த 2 பேரண்ட்ஸும் இயக்குது. இந்த 2 பேரண்ட்ஸ் தான் குழந்தை இயக்குறாங்க. அப்போ குழந்தை வளர்ச்சி ஆக ஆக தான் இவங்களுக்கு வளர்ச்சி. அப்போ வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு ஸ்ரத்தையாக ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு என் பொண்ணு ஜாதகம் எப்படி இருக்குது, என் ஜாதகம் எப்படி இருக்குது, மனைவி ஜாதகம் எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த அசட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் போகணுமே தவிர எடுத்தோன்னே நம்ம பண்ணோம்னா மாட்டிப்போம். அதனால வந்து இது வந்து ஒரு சயின்ஸுன்றதை விட ஒரு ஆர்ட் அஸ்ட்ராலஜின்றது. அதை வந்து உங்களோட நேரங்காலம் நல்லா இருக்கும்போது அது நல்ல பலனை கொடுக்கும். நேரங்காலம் சரியில்லாத போது அது எப்படி நம்ம மாத்திக்கிறது சொல்யூஷன் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கும்.
நிச்சயமா. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னா தடையில்லாம நம்ம அதை பெறுறதுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயம் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.